15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை ஏற்கனவே இரண்டு சுற்றுகள் நடைபெற்று இன்றைக்கு இறுதியாக பல்வேறு விஷயங்களை பேசி இறுதி செய்த வகையில் தொழிலாளர்கள் அவரவர் பெற்று வருகிற ஊதியம் சதவீதம் ஊதியத்தில் உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வு 1/9/2023 முதல் நடைமுறைக்கு வரும் என்று இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊதிய ஒப்பந்தத்தின் பலனாக 1/9/2024 முதல் நிலுவைத் தொகை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உயர்வின் காரணமாக குறைந்தபட்சமாக ரூபாய் 1500, அதிகபட்சமாக சற்றேறக்குறைய 6500 ரூபாய் வரை ஊதியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஊதிய ஒப்பந்தம் என்பது இன்றைக்கு போக்குவரத்து கழகங்கள் இருக்கிற நிலை, தொகுப்பு நட்டம், நட்டம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கடந்த முறை போடப்பட்ட ஊதிய ஒப்பந்தத்தில் தனித்தனி ஊதிய விகிதம் வேண்டும் என்று கேட்டோம், அதனை பெற்றோம். பே மேட்ரிக்ஸ் வேண்டும் என்று கேட்டோம், அதனை பெற்றோம். 2.57 வேண்டும் என்று கேட்டோம். அந்த அடிப்படையில் போடப்பட்டிருக்கிற அந்த அடிப்படையில் கணக்கிட்டால் தொழிலாளர்களுக்கு ஒரு திருப்திகரமான ஊதிய ஒப்பந்தம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. தாண்டி மலைவாழ் பணியாக மலைப்பகுதியில் பணியாற்றுகிறவர்களுக்கு அதிமுக ஆட்சியில் 1500 என்று வழங்கப்பட்டதை கடந்த ஒப்பந்தத்தில் 3000ஆக உயர்த்தினோம். இந்த ஒப்பந்தத்தில் 4000ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது. சபைமடியில் 20 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தனிப்பேட்டாவில் 5 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சாதாரண பேருந்தில் பயணம் கூடுதலாக 18 என்பது 23ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரிஸ்க் அலவன்ஸ், ஷிஃப்ட் அலவன்ஸ் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஸ்டீரிங் அலவன்ஸ் அனைத்து நிலைகளிலும் 5 உயர்த்தப்பட்டிருக்கிறது. இரவு பணிப்படி அனைத்து நிலைகளிலும் 5 உயர்த்தப்பட்டிருக்கிறது. இரப்படி அனைத்து நிலைகளிலும் 5 உயர்த்தப்பட்டிருக்கிறது. பணியாளர்கள் ஊக்கத்தொகை ரூபாய் 6 என்பது ரூபாய் 20ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இருக்கிறோம். திருமண முன்பணம் 50,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் உயர்த்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. பண்டிகை முன்பணம் 10,000-த்திலிருந்து ரூபாய் 20,000ஆக உயர்த்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த காலம் கடந்த முறை போட்ட அடிப்படையில் 4 வருஷத்துக்கு இந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கும். போக்குவரத்து கழகங்கள் நட்டம், தொகுப்பு நட்டம் இவைகளை தாண்டி இன்றைக்கு ஊதிய உயர்வு வழங்கியிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த சங்கங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. ஊதிய உயர்வுக்கு காரணமாக இருந்த போக்குவரத்து துறை அமைச்சர், அதிகாரி பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அரியர்ஸ் தொகை வழங்காதால 500 கோடி ரூபா அளவுக்கு லாஸ் வந்திருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஐடி புறக்கணிச்சிருக்காங்க. அதிமுக பல்வேறு கோரிக்கைகள் சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒரு உரிமை உண்டு. நாங்கள் இந்த இடர்பாடான காலகட்டத்தில் எவ்வளவு உயர்த்த முடியும் என்பதை தொடர்ந்து பேசி இந்த உயர்வை கொண்டு வந்திருக்கிறோம். சிஐடி சங்கத்திற்கான கோரிக்கை, அவர்கள் உயர்த்துவதற்கான அனைத்து கோரிக்கைகளும் வைக்கிற உரிமை அவர்களுக்கு உண்டு. அவர்கள் நினைத்து அந்த இடத்தில் வர முடியவில்லை என்றால் அதை கையெழுத்திடாமல் இருக்கிற உரிமை அவர்களுக்கு உண்டு. அண்ணா தொழிற்சங்கம் உயர்வை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. கடுமையாக போக்குவரத்து தொழிலாளி இன்றைக்கு சந்திக்கிற பிரச்சனை அத்தனைக்கும் காரணமாக இருந்தவர் அண்ணா தொழிற்சங்கத்தினர். அந்த அடிப்படையில் 2013ல 5.5 உயர்வுனாங்க. அடிப்படை சம்பளத்தில், பஞ்சப்படியில், எந்த இதிலும் ஏறாம ஒரு நிற்கதியாக ஒரு 5.5 கொடுத்தாங்க. 2.57 அரசு ஊழியரை கேட்டோம். 2016 ஒப்பந்தத்தில் 2.44க்கு மேல முடியாதுன்னாங்க. வேலை நிறுத்தம், நீதிமன்றம் சொல்லி கொடுக்கல. அதை கடந்த ஊதிய ஒப்பந்தத்தில் தளபதி அரசு வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் அண்ணா தொழிற்சங்கம் போக்குவரத்து தொழிலாளிக்கு இதுவரை எந்த நன்மையும் செய்யவில்லை. ஆகவே அவர்கள் சொல்வது ஏற்கத்தக்கதல்ல என்பது எங்கள் நிலை.
நிலுவைத் தொகை முழுமையாக கொடுக்கல, அது நிதியை காட்டி தொழிலாளர்கள் வஞ்சிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தொமுச அதை ஏத்துக்குதா? அது முழுமையாக அந்த தொழிலாளருக்கு அந்த நிதி நிலுவைத் தொகை கிடைக்கலன்றதை நீங்க ஏத்துக்கிறீங்க?
நிலுவைத் தொகை முழுசா வேணுங்கிறத தொமுச கோரிக்கை. இன்றைக்கு அரசு நிதி நிலையை காட்டி இப்படி சொல்லியிருக்கிறாங்க என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஆகவே தொமுச ஏற்றுக்கொண்டோம்.